டேய், வேலை செய்யற மாதிரி நடிச்சு என்னை ஏமாத்தணும்னு மட்டும் நினைக்காத. ஒழுங்கா வேலை செய்யணும். பூத கண்ணாடி வச்சுன்னு பார்த்துன்னு தான் இருக்கிறேன். ஓபி அடிக்கிறேன்னு தெரிஞ்சுது ஓனர்கிட்ட சொல்லி சம்பளத்தை கட் பண்ணிருவேன். டேய், வேலையை பாருடா. உட்காராத, எழுந்துரு.
ஆமா, இதோட 45வது சேர்.
இந்த செருப்பு வருது பாரு.
அட பொறம்போக்கு.
ஐயோ ஐயோ,
வாங்கிக்கடா.
எதுக்குடா இப்ப என்ன அடிக்கிற?
என்ன உட்கார கூடாது உட்கார கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப நீ எதுக்குடா உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்க? ஆ?
ஏய், நீ வேலை செய்யணும்டா, நான் சூப்பர்வைசர். என்னெல்லாம் நீ இப்படி கேள்வி கேட்க கூடாது.
ஏய், வேலை செய்யறது என் வேலைனா என்ன சும்மா உட்காராம பாத்துக்கிறது உன் வேலைடா. நான் உட்காந்தா மட்டும் உனக்கு நோவுது, ஆனா நீ உட்காந்து தூங்குனா உனக்கு இனிக்குடா. ஆ? நீ என்னடா எனக்கு ஓனர் கிட்ட சொல்லி சம்பளத்தை கட் பண்றது? இனிமே நீ இந்த மாதிரி பண்ண நான் ஓனர் கிட்ட சொல்லி உன் சம்பளத்தை கட் பண்றேன் பாத்துக்க.